இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, கேட்டை நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் கோபம், கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம் பரிசு, தனுசு பிரயாணம், மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.